எங்களுக்கு வந்து நாங்கள் நீலகிரி பண்டைய பழங்குடி மக்களாகனா தொதுவர்கள், கோத்தர்கள், குறும்பர்கள், பணியர்கள், இருளர்கள், காட்டு நாய்க்கர்கள், ஆறு வகை பழங்குடி மக்கள் இருக்கிறோம். எங்கள் பழங்குடி மக்களுக்காக நேற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு நிறைய நலத்திட்டங்களை அறிவிச்சாங்க. அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து வீடு இரநூறு வீடுக்கு மேலே கட்டித்தரதாக அனுபவிச்சாங்க. அது போக வந்துட்டு சமுதாய கூடங்கள் தரதாக அனுமதி அறிவிச்சாங்க. இது எங்கள் மக்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்ம அது விளம்பரம் மூலமாக இது மாதிரி சொன்னோன்னா நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது எதுக்காக வந்துட்டு எல்லாரும் வீடு கட்டுறாங்க சார், அது கட்டி அரசாங்கத்துக்கு போய் அந்த வீடு வாங்குறதுக்குள்ள நமக்கு வீடே வேண்டான்ட்டு நிறைய பேர் பாழடைஞ்ச வீட்டில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, சமுதாய கூடம் இப்போ இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. ஒரு முறை பார்த்தா எங்கள் சமுதாய கூடத்தில் இரவு நேரங்களெல்லாம் வந்து மழை பெய்யும். இந்த அடிக்கடி வந்து கோவில் விசேஷங்கள், இந்த மாதிரி திருமண நிகழ்ச்சிகள் எல்லா மந்துக்காரங்களும் வருவாங்க. அப்போ அந்த சமுதாய கூடம் இருந்தானா எங்களுக்கு அங்கே சமைச்சு எல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ பள்ளிக்கூட குழந்தைங்கள இரவு நேரங்களில் வந்து டியூஷன் கிளாஸ் மாதிரியோ இல்லை கலாச்சார சம்பந்தமான விஷயங்கள் அங்கே உட்காந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ மொழி வளர்ச்சிக்காக அரசாங்கம் வந்துட்டு நிதியெல்லாம் ஒதுக்கி இருக்காங்க. ஏன்னா நம்ம எங்களுடைய பழங்குடி மொழிகளுக்கெல்லாம் எழுத்து இல்லாத மொழி, ஆனால் ஆழ்ந்த கலாச்சாரங்களை கொண்ட இது. அதை நம்ம பழங்குடி மக்கள் பின்பற்றினானா அவங்களும் படிப்புலேயும் முன்னேறுவாங்க. இந்த கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் மொழியை சார்ந்து இருக்கிறதுனால மொழியை வந்து வெளிப்பாடாகி அது பண்ணுவாங்க. அரசாங்கம் எல்லாம் இதுக்கு மொழி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நலத்திட்டங்கள் அனு அறிவிச்சிருக்காங்க. அது போக நேற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு ஒரு மருத்துவமனை நீலகிரியில வந்து மருத்துவமனையை திறந்து வச்சாங்க. அதில் பழங்குடி மக்களுக்காக சகல வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு நிறைய ஆஸ்பத்திரியில் வந்து ஸ்கேன் எடுக்கிறது, பிளட் டெஸ்ட் பண்ணுறது எல்லாமே அதில் இருக்கிற மாதிரி ஒரு மருத்துவமனையை திறந்து வச்சாங்க. நாங்கெல்லாம் ரொம்ப நன்றி கூற கடமைப்பட்டிருக்கோம். எங்கள் மக்கள் சார்பாக நாங்கள் அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கோம்.